Tamil திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வந்த விஜயகாந்த் அவர்கள் தன் சம்பாதித்த பணத்தை பயன்படுத்தி பல சொத்துக்களை வாங்கினாரு. அப்படி சென்னைக்கு அடுத்து பிரம்மாண்டமாக ஒரு பொறியியல் கல்லூரியை வந்து கட்டினாரு. அப்படி அந்த கல்லூரியை கட்டி அந்த கல்லூரிக்கு தன்னுடைய தாய் தந்தை பெயரான ஆண்டாள் அழகர் கல்லூரி அப்படின்ற மாதிரி பெயரிட்டாரு. அப்படிப்பட்ட இந்த கல்லூரி கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பிரம்மாண்டமாக இயங்கி வந்துட்டு இருந்தது. இந்த கல்லூரியானது கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவுல நான்கு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் சதுரடியில கட்டப்பட்ட இந்த கல்லூரி தற்போது விற்கப்பட போகுது, விற்கப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரியான செய்தியானது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதே சமயம் விஜயகாந்த் அவர்களுக்கு சில கடன் பிரச்சனை இருப்பதாகவும் அந்த கடன் பிரச்சனை காரணமாக சில சொத்துக்களானது விற்கப்பட போகுது அப்படின்ற மாதிரியான செய்திகளானது வெளியானது. அது காரணமாக ஆண்டாள் அழகர் கல்லூரி உட்பட பல விஜயகாந்த் அவர்களுடைய சொத்து அறக்கட்டளையில வாங்கிய கிட்டத்தட்ட ஐந்து புள்ளி ஐம்பத்தி இரண்டு கோடி கடனை வந்து செலுத்த முடியாமல் இவர்களுடைய கல்லூரி உட்பட சில சொத்துக்களானது ஏலத்துக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரியான செய்திகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெளியாகுச்சு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அண்ணா சாலையில இருக்கக்கூடிய இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி வெளியிட்ட அந்த அறிக்கையில இந்த தகவல்களானது வெளியானது. இது பெரிய அதிர்ச்சியை அப்போ அவருடைய ரசிகர்களுக்கும் அவருடைய தொண்டர்களுக்கும் ஏற்படுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். தற்போது அப்போவே ஏலத்துக்கு வரப்பட போகுது அப்படின்னு கடன் பிரச்சனையால ஏலத்துக்கு வரப்பட போகுது அப்படின்ற இந்த கல்லூரி தற்போது விற்கப்பட்டிருக்கு. இந்த செய்திகள் தொடர்பாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கிட்ட அப்போ செய்தியாளர்கள் கேட்டபோது அவர்கள் தந்த விளக்கம் அப்படின்னு பார்க்கும்போது, விஜயகாந்த் அவர்கள் வந்து சினிமாவில் நடிக்காத காரணத்தினால அவர்கிட்ட போதிய வருமானம் இல்லை, பெரிய அளவுல வருமானம் வர்றதில்லை, அந்த காரணத்தினாலதான் இந்த கடன் பிரச்சனைகள் எல்லாமே அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஐந்து புள்ளி ஐம்பத்தி ரெண்டு கோடி கடன் அப்படின்றது அந்த கல்லூரி மேம்படுத்துவதற்காக வாங்கப்பட்ட கடன். ஒரு சேவை மனப்பான்மையில கட்டப்பட்ட இந்த கல்லூரியினுடைய மேம்பாட்டிற்காக வாங்கப்பட்ட கடனை செலுத்த முடியாம தான் இந்த ஒரு சூழலானது உண்டாகியிருக்கு. ஸோ இதை சட்ட ரீதியா நாங்க அணுகுவோம் அப்படின்ற மாதிரி தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இதற்குறித்து விளக்கமானது கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில இந்த ஆண்டாள் அழகர் பொறியியல் கல்லூரியை யார் வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வியானது எல்லாருக்குமே வந்து இருந்தது. அப்படி இந்த கல்லூரியை வந்து யார் வாங்கியிருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது dhanalakshmi srinivasan குழுமம் தான் இந்த கல்லூரியை வந்து வாங்கியிருக்காங்க. பெரம்பூரை மையமாக கொண்ட இந்த குழுமம் பல விதமான கல்வி நிறுவனங்களை வந்து நடத்திட்டு வராங்க. Medical colleges, engineering colleges, arts and science colleges, schools அப்படின்னு சொல்லி பல கல்வி நிறுவனங்களை நடத்திட்டு வரக்கூடிய இந்த dhanalakshmi srinivasan குழுமம் தான் தற்போது விஜயகாந்த் அவர்களுக்கு சொந்தமாக இயங்கி வந்துட்டு இருந்த ஆண்டாள் அழகர் கல்லூரியையுமே வந்து வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகளானது வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதன் காரணமாக கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடிக்கு மேல கைமாறி இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வெளியாகியிருக்கு. dhanalakshmi srinivasan அந்த குழுமத்தை பொறுத்த வரைக்கும் திருச்சி, சென்னை போன்ற இடங்கள்ல பல கல்வி நிறுவனங்களை நடத்திட்டு வராங்க. இதை பற்றி dhanalakshmi srinivasan குழுமம் அவங்களுடைய அறிக்கையில பல செய்திகளை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதாவது விஜயகாந்த் அவர்களுடைய தலைமையில அவருடைய கட்டுப்பாட்டின் கீழ் அவருடைய சொத்தான இருந்த ஆண்டாள் அழகர் பொறியியல் கல்லூரி இனிமேல் தனலட்சுமி குழுமத்தினுடைய மற்றொரு அங்கமாக மாறப்போகுது, இனிமேல் புது பொலிவோட அது செயல்பட போகுது அப்படின்ற மாதிரியான தகவலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனி இப்போ இருக்கிற மாதிரியே கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களுடைய ஒரு ஃபியூச்சரை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயத்தோட ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான எஜுகேஷனை இந்த dhanalakshmi srinivasan குழுமம் வந்து இந்த ஆண்டாள் அழகர் கல்லூரி வழியாக மீண்டும் அவங்களுடைய பணியை வந்து தொடருவாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகளையும் அவங்க அந்த அறிக்கையில வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதை பத்தி அவருடைய தொண்டர்கள் கிட்டையும் கேப்டன் அவர்களுடைய ரசிகர்கள் கிட்டையும் செய்தியாளர்கள் கேட்டபோது அவர்களுடைய கருத்துக்களானது இன்னுமே நெகிழ வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கேப்டன் அவர்கள் அவருடைய திரைப்படத்து துறையில இருக்கும் பொழுதே வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு. அவருடைய முன்னணி அவருடைய உச்சத்துல இருக்கும் போதுதான் அவருமே அரசியலுக்கு வந்தாரு. அப்படி அரசியலுக்கு வரும் பொழுது பலவிதமான சொத்துக்களை வந்து இழந்தாரு. அவர் முன்னணியில திரைப்படத்துறையில நடிச்சிட்டு இருக்கும் பொழுதே பல பேர் வந்து அவருக்கு வந்து அட்வைஸ் பண்ணாங்க. இன்னுமே நிறைய கலை கலை கல்லூரிகள், மெடிக்கல் காலேஜஸ் இந்த மாதிரி கல்வி நிறுவனங்களை அமைச்சிருக்கலாம், அந்த மாதிரியான வாய்ப்புகள் கேப்டனுக்கு இருந்தது. அதுக்கான ஆலோசனைகளும் கேப்டனுக்கு கொடுக்கப்பட்டது. அப்படி கேப்டனுக்கு வந்து அந்த மாதிரியான ஆலோசனைகள் கொடுக்கும்போது நம்மளே அரசாங்கத்தை வந்து இலவசமான கல்வியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நம்ம நாளைக்கு அரசியலுக்கு வந்து ஆட்சிக்கு வந்தாலுமே வந்து இலவசமான கல்வியை தான் கொடுக்கணும் அப்படின்னு தான் கேப்டன் சொல்லியிருந்தாரு. அப்படிப்பட்ட அவருடைய கல்லூரி தற்போது விற்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான செய்திகளை தான் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது பல பேர் அவர் கூட இருந்தவர்கள் கூட இப்போ பல கல்வி நிறுவனங்களை வந்து உருவாக்கியிருக்கலாம், பல கல்வி நிறுவனங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கலாம். ஆனா கேப்டன் நினைச்சிருந்தா அதை செஞ்சிருக்கலாம். ஆனா அவர் அதை விரும்பல. அவருடைய நோக்கம் வேறாக இருந்தது. இலவசமாக கல்வி கொடுக்கணும்னு நினைச்சாரு. அந்த மனப்பான்மையோட தான் அவருடைய தாய் தந்தையினுடைய பெயரை தான் ஆசையோட அந்த கல்லூரிக்கு வச்சாரு. ஆசையோட தான் மாணவர்களுக்கு கல்வி கொடுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு நினைப்புல தான் அந்த கல்லூரியை வந்து உருவாக்குனாரு. அவரால் முடிந்த அளவுக்கு குறைந்தபட்ச செலவோட அந்த நிறுவனத்தை வந்து நடத்தணும் அப்படின்றது தான் அவருடைய நோக்கமா இருந்தது அப்படின்ற மாதிரியான செய்திகளை கேப்டனுடைய ரசிகர்களும் அவருடைய தொண்டர்களும் பகிர்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் மேலும் சில தகவல்களை வந்து அவருடைய தொண்டர்களான கொடுத்திருக்கிறாங்க. அந்த வகையில இந்த கல்லூரியை பொறுத்த வரைக்குமே அவருடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய அறிவுறுத்தல், அவருடைய குடும்பத்தினரினுடைய ஆசைக்கிணங்க தான் இந்த கல்லூரியை வந்து அவர் உருவாக்குனாரு. அப்படி உருவாக்கியுமே தன்னுடைய ஆசைக்கு இணங்க அவருடைய தாய் தந்தையினுடைய பெயரை வந்து அந்த கல்லூரிக்கு சூட்டினாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய முக்கியமான ஒரு விதியாக ஒரு விதிமுறையாக வைக்கப்பட்டது, அவர் தரப்புல இருந்து முன்வைக்கப்பட்டது அப்படின்னா இது ஏழை எளிய மக்களுக்கு வந்து பயன்படுத்தப்படணும், கல்லு கட்சியில இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்களுக்கு, எளிய எளியவர்களாக இருக்கக்கூடியவர்களுடைய பிள்ளைகள் வந்து இதுல படிக்கிறதுக்கு இந்த கல்லூரி பயன்படணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து அவர் நினைச்சாரு அப்படின்ற மாதிரியான தகவல்களையும் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த கல்லூரியை பொறுத்த வரைக்கும் அவருடைய மச்சினர் தான் வந்து இந்த கல்லூரியை வந்து நடத்துறாரு. ஆரம்ப காலகட்டத்துல வந்து இந்த கல்லூரி விஜயகாந்த் அவர்களுடைய ஆசைக்கு இணங்க அவர் எப்படி இந்த கல்லூரியை நடத்தணும்னு நினைச்சாரோ அந்த மாதிரி இயங்கிட்டு இருந்தது. ஆனா காலப்போக்குல அது அப்படியே மாறி போயிருச்சு அப்படின்ற மாதிரியான செய்திகளையுமே வந்து கொடுத்திருக்கிறாங்க. அவருக்கு படிக்கணும்னு வசதிகள் இருந்த போதும் கூட சினிமா மேல கொண்ட ஆசையினால அவர் படிக்காம சினிமாவுக்கு போயிட்டாரு. அப்படி படிக்கணும்னு ஆசை இருக்கக்கூடிய படிக்கிறதுக்கு போதிய வசதி இல்லாத பிள்ளைகளுக்கு படிப்பை கொடுக்கணும், கல்வி கொடுக்கணும் அப்படின்றதுதான் அவருடைய ஒரு ஆசையா இருந்தது. வசதி இல்லாத குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கறதுக்கு இவர் ஒரு உதவியா இருக்கணும் அப்படின்ற அடிப்படையில அவருடைய பிறந்த நாள் அப்போ கூட கல்வி நிறுவனங்களுக்கு அவ கல்வி நிறுவனங்களுக்கு டொனேஷனா வந்து இவர் பணம் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரியான செய்திகளையும் கொடுத்திருக்கிறாங்க. அவருடைய எண்ணம் படி அந்த கல்லூரி கடைசி வரை வந்து செயல்படல, அவருடைய குடும்பத்தினர் நினைச்சிருந்தா அப்படி செயல்படுத்தியிருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் ஆதங்கத்தோட தெரிவிச்சிருக்கிறாரு. அவர் ஆசை ஆசையா கட்டின கல்லூரி தற்போது விற்கப்பட்டிருக்கு அப்படின்ற செய்தியை கேட்கும்போது ரொம்பவே வருத்தமா இருக்கு அப்படின்ற மாதிரியான அவருடைய வருத்தத்தையுமே வந்து பகிர்ந்தாரு. இப்படி விஜயகாந்த் அவர்களுடைய கல்லூரியின் விற்பனை குறித்து பல செய்திகளானது தொடர்ந்து அவருடைய ரசிகர்களும் சரி அவருடைய தொண்டர்களும் வந்து பகிர்ந்துட்டு இருக்காங்க. இதே மாதிரியான செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.